ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் நாம் போகிற பாதை சரியானது தானா என்பதை வேத வசனங்களின் மூலமாக தெரிந்து கொள்வோமா? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன் என்று ஏசப்பா சொல்றாங்க. எல்லாருக்கும் மரித்தவுடன் பரலோகத்துக்கு போகணும் என்பதாங்க ஆசை. நாம் வாழும் இந்த காலத்தில் இரண்டு விதமான பாதை நமக்கு முன்புதான் இருக்கிறது. ஒன்று பரலோகத்துக்கு செல்லும் வழி, இன்னொன்று நரகத்துக்கு செல்லும் வழி. நாம் மரித்தால் நாம் எங்கே செல்ல போகிறோம்? இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசிங்கள் என்று வேதம் சொல்கிறது. இடுக்கமான வாசல் கர்த்தருக்காக நிலைத்திருக்கும் போது அநேக பாடுகளும் வேதனைகள் உண்டுதாங்க. ஆனா நம்ம அது பரலோகத்துக்கு நேராய் நம்மை அழைத்து செல்லும். ஆனா மாம்சத்தின்படி நாம் வாழும்போது நம் பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்க முடியாதுங்க. மாம்சத்தின் கிரியைகளான விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், கோபங்கள் இவைகள் எல்லாம் நம்மளை நரகத்தில் தள்ள வல்லதா இருக்கிறது. ஆதலால கீழ்ப்படிந்து அவருடைய பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பதற்கு காத்திருப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.